தண்ணிக்கு போனேன். தண்ணி போன தங்கம் இல்ல தண்ணிக்கு போனேன்.
தண்ணிக்குளம் எடுத்து
தண்ணி குளம் எடுத்து தங்கம் இல்ல தண்ணிக்கு போனேன்.
தண்ணிக்குளம் எடுத்து தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன். மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, போய் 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 மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு,
மல்லிப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனேன்.
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனேன்.
மல்லிப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனேன்.
ஏய், கலவரம் வச்சுக்கிட்டு கலவரத்தை பார்க்க போனேன்.
வச்சுக்கிட்டு கணவனத்தை பார்க்க போனேன்.
ஏழ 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 ஏழ
ஏழை ஏழை ஏழை
இந்த காசு அன்பளிப்பு வாங்கிக்க. ஏழ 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 அரிசி அவியமே எனக்கு ஏத்த சித்திரமே காரைக்குடி பக்கத்திலே அங்கே பழனி வாச ஊர் இருக்கு.
காரைக்குடி பக்கத்திலே கன்னிவாசல் ஊர் இருக்கு.
கொஞ்சம் ஆட்டம் வர ஆடுறிய. மைக் லேசா நல்லா இருந்தா வேகமா வாசிக்கிறேன், இல்லைன்னா அப்படியே செய்வன கோளாறு மாதிரியே இருக்கிறது.
என்னடி இப்படி சாச்சு விட்டா ரெண்டு பேரையும்?
அதுல முள்ள முள்ளாலதான் இருக்கிறது. ஏழ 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 ஏழ.
என்னடி கருவாகத்தூர் மாதிரி.
அந்த காசை வாங்கிக்க, மனசு மாதிரி கொண்டு போயிடாம.
நாகடி சேர்ந்த காவல்துறை அதிகாரி ஐயா அவர்கள் இசைக்கலைஞர்களை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்துள்ளார். அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றிகள், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
எனக்கும் காவல்துறை அன்பையா அவர்கள் தனியாக ஐந்து ரூபாய் தருவார்கள்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் காவல்துறையிலேருந்து அன்பளிப்பு வழங்குது.
ஆமாம், முத முதல்ல இத்தனை வருஷம் நடத்த போய் இத்தனை வருஷம் நடத்த போயிருக்கேன்.
நன்றி நன்றியா நன்றியா.
இன்னைக்கு தான் முத முதல்ல காவல்துறை அதிகாரி கையிலேருந்து வாங்கியிருக்கேன். அருமை ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றி. எங்கே இருக்கான்னு தெரியல.
வீட்டுக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை, பொண்ணா பிறக்கிறதே தவறுது.
என்னடி ஏன் ஏன் உனக்கு என்ன அழகுல குறைச்சலா, அறிவுல குறைச்சலா, தொண்டையில குறைச்சலா, மண்டையில குறைச்சலா, இல்லை வேற என்ன குறைச்சலா இருக்கா?
எனக்கு அதுதான் இப்போ குறைச்சலா இருக்கு.
ஓஹோ, வேணா சேர்த்துருவோமா?
பொண்ணா பிறக்கிறதே தவறு. சரி, பகல்ல போட்டு கொடுத்துறாங்க, நைட்டுக்கு போட்டு கொடுத்துறாங்க.
எதை போட்டு குத்துறாங்க? அவனை போட்டு குத்துங்க. ஆ ஆ
ஓடுறேன். இப்போ கரெக்டா இருக்கா? அக்கா எனக்கே தெரியல என்ன இந்த கண்ணாடி இருபது ரூபாய்க்கு வாங்கின சந்தையில். எனக்கே தெரியல எங்கிட்ட எதை மாட்டுறதுன்னு.
எசக பசக மாட்டிட போகுது.
சரி, சத்தம் இந்த ட்ரெஸ் மாட்டி வரும்னே பொழந்து போயிடுது. எப்படியும் பொம்பளை ஆளு மாட்டி தெரியுது. அப்போ கச கச கசன்னு வருதா? கச கச அவையுதுடா, எல்லாத்தையும் கலட்டி வீசிட மாதிரி வருது.
ஆ இப்பவே எப்படி அவைதிங்கிறிய? நான் பங்குனி மாசம் வந்தேன் நான்.
பங்குனி மாதம் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு இருக்க வேண்டியதா?
அது சரி
எல்லாரும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணு.
சரி
ஆனா அதுக்கடுத்து என்ன கதை சொல்லணும்? எல்லாரும் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. ஆஹா.
ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணு.
ஏ கவர்மெண்ட் வேலாடி.
ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி இருக்க மாதிரி சம்பளம்.
ஆ
போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திடுவாங்க.
சரி.
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏறுற யாவத்தில் எண்ணெயை மல்லு கட்டிட்டு ஏற ஆரம்பிச்சிடுறேன்.
ஓஹோ.
முன்னால் வர்ற பீஸை பின்னாலையும், பின்னால் வர்ற பீஸை முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
ஆ
சரி, அதுதான் போனா போன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
ஆ
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கு இந்த வெயில் நேரத்துக்குன்னு.
சரி.
அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன்.
ஓஹோ.
சரி, அதுதான் போனா போகணும்னு இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
ஏன் நம்ம அண்ணன் செல்வன் அண்ணையா?
ஆ சரி, மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆ காசு.
போனவனா பாரு, இவருக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல.
ஓஹோ.
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சுட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதலிரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கும்.
ஆ ஓஹோ.
இது என்ன கோயில் கும்பாசம் மாடா கண்டு களிக்க கூட்டம் கட்டுக்கிட்டு ஏறிட்டாங்க.
ஏறி ஆ
எப்படி கூட்டம் வந்துச்சு?
பத்து பேரும் ஓட்டை கட்டிட்டேன், பதினஞ்சு பேரும் கிடுக பிடிச்சிட்டேன், அஞ்சு பேரும் சென்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் செவத்துல ஓட்டை ஓட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன்பா ஓசிய படம் பார்க்கலாம்னா
ஆ நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு.
இல்லாட்டி
இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கழிச்சிருப்பாங்க.
அது நடந்துட்டு.
சரி, அதுதான் போனா போதும்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
எவர
எவர
கொத்தனாரு.
அது எப்படி?
என்ன கொத்தனார் சொன்னா ரொம்ப சிரிக்கிறாங்க.
ரொம்ப பேர் சிரிக்கிறாங்களே.
நிறையா இருப்பாங்களோ?
இருக்கிற இருக்கிற போல கொத்தனாரை தான் இருக்குமல்ல. சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் எப்படியா பூசிசியா நம்மளை காப்பாத்துவேன் அப்படின்னு. அந்த முதலே நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
எந்திரிச்சு
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்டை செஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு ஆம்பாட்டில் படுத்துக்கிறேன்.
அது சரி.
ஒரு ஓட்டை தெரிய விடுறேன்ல.
ஆ
சரி, அது ஏன் போனா போன்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
ஏ நல்லா செல்வாக்கா இருக்கலாண்டி, மாடி மேல மாடி ஏசி காரு.
அரசியல், ஆமா, அரசியல்வாதி பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே பிறந்துட்டு படுக்கலாம்.
ஆ ஓஹோ
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
ஆ
ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் பிறக்கும்.
அது சரி, வாய்ப்பு இல்லதான்.
அது சரிதான்.
பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
ஏ மாசமாயிட்டியா? என்னடி சொல்ற?
அதுல ஆன மாசம் என்ன இது?
ஏ முன்னாடி எல்லாம் காமிக்கல, அது மாதிரி காமி.
இப்படியா பாத்துக்க.
சரி, சென பண்ணி மாதிரி இருக்கு.
இது எத்தனை மாசம்?
பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டேன்.
ஆ
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
ஆமா, ஒரு பெண்மை தாய்மடையிற பெரிய விஷயம் இல்ல.
ஆ, அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மை அடைகிறது. கழட்டிடவா? நாட்டில் ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உனக்கு தௌசண்ட்ல ஏடா பிரச்சனை? நல்ல வேலை தௌசண்ட்ல ஓட்ட இருந்துச்சு, அதை பார்க்காம இருந்தீங்க.
பார்த்துருந்த.
பார்த்துருந்தானே குணங்கி விழுந்திருப்ப. ஏதோ முக்கியமான விஷயம் கேட்க போறேன், டவுசர் போட்டிருக்கலாம். சரி, பதினோராவது வருஷம் நான் மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
அம்மா
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம்.
சந்தோஷம்.
நான் போய் சொன்னேன், என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறியா அப்படின்னு போய் அரசியல்வாதிகிட்ட சொன்னேன்.
சரி,
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டார்.
என்னன்னு?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
சூப்பரு.
ஏன்னா மாசமாக்குற மாட்டா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன்.
இதுமா ஆ
அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும். அடே ஆயாரே, பார்த்து பொறுமையாவா. என் ஜோடி மஞ்ச கூலிவி.
ஏய் அடியே, நல்லா இருக்கேன்.
அடி வேணா நல்லா இருக்கியா?
நல்லா வணக்கம். இன்னும் ஒரு மாதிரியாவே தெரியும் என்ன?
முகத்தை பார்த்து பேசு, இதே பார்த்து பேசாம.
எனக்கு என்ன உறுத்துறது? அங்கேதான் உறுத்துது கண்ணு.
என் புருஷன் வந்து புரோட்டா மாஸ்டர்,
அந்த பிள்ளைக்கு
ஏய்
சிங்கப்பூர்ல போய் பீடா உருண்டை குடிச்சேன்
ஏய் முகரையா பாருங்க.
ஏண்டி இல்ல அரியே, அவ இந்த பிள்ளைக்கு என்ன நினைப்புனா, இவளுக்கு மட்டும் இப்படி இருக்கே,
போறாம. நமக்கு மொழு கட்டி காலைல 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 தூங்கி வந்துட்டு தண்ணி ஊத்தி புடிச்சு விடுங்க.
ஏய் ஏய் சை முகரக்கடை பாரு. இங்க ஒரு பொம்பளை பண்ணா அடக்குடக்கமா பேச நீ பார்த்தாலே எனக்கு அப்படி நல்லா இருக்கேன்.
சரி, நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
என்னது புதுசாவே இருக்கு?
ஏய் தொடாத, ஏய் தொடாத, இந்த இடத்துல தொடாத.
ஏண்டி ஏன்? ஏய் இந்தாடி, இதான் உன் முகர நல்லா உன் முகரையில கூச்சத்துல முள்ள விட்டு சாத்த.
என்னடி?
நீ தொட்டா உனக்கு கூசணுன்ற தூக்கி தூக்கி காமிக்கிற.
ஏ ஏ தொடாத.
ஏன் ஏன் தொடாத?
ஏய் இங்க கை வச்சானா ஐம்பது ரூபா,
வாங்க. ஏன் நீ அந்த கேஸா நீனு?
இங்க கை வச்சா ஐம்பது ரூபா, ஏய் அறுபத்தஞ்சு ரூபா.
ஏ வாடி. எதுக்குடி அறுபத்தஞ்சு ரூபா? இந்தாடி.
ஏய்
ஏய் ஏய் இங்க தொடாத மாசமால பொம்பளை தலை பாரு.
அடியே மோசமா இருக்கியா?
ஆமாடி.
இங்கடி அதான் யாரும் சொல்லலாமா?
பொம்பளைக்கு பொம்பளை அங்க விளையாண்டுக்கிட்டு நீனு விளையாடுறீ பதிலுக்கு.
வாத்தா
ஏய் உருண்டை ஒரு பக்கம் ஓடி போய் விழுந்துருச்சுடா.
உருண்டையே உள்ள என்ன வச்சிருக்க?
உள்ள என்ன இங்க இன்னைக்கு சந்தேகப்படுறியா?
என்ன வச்சிருக்க? இல்லடி என்னமோ.
அக்கா நீ என்ன வச்சிருக்க?
ஏய் உனக்கு நல்ல மரியாதை தெரிஞ்சுக்க.
அப்ப நான் மட்டும் இது நீ மட்டும் அதாக்க.
முகர கடைய என்ன ஏது நீ மட்டும் இது அதான்.
சரி, அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
நீ நானும் வந்துட்டான். அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும்.
கண்டிப்பா கூப்பிடு.
அம்மா கூப்பிடுறோமா? அம்மா
ஏய் இங்க கூப்பிடுறீ அம்மான்னு.
அம்மா
ஏய்
தூங்கி எந்திரிச்சு வந்தேன், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல.
ஊரெங்கும் வீசும் பூவாசம் பறந்து கவிதைக்குள்ள கிளிகள் பறந்து கிளிகள் பறந்து புது ராகம் புது தாளம் என்று சேரும் நேரம் நேரம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராமதேவனே. தெம்மாங்கையும் இப்படி தெருக்கூத்தையும் நினைத்தால் நினைத்திடும் ஆடலாம் மனதினில் தோடி நினைவுகளானே மண்ணை நாடகம் தேடுது உன்னை பார்த்ததும் கூடுது. நிலா அது வானத்து மேலே வண்டானது ஓடத்து மேலே வண்டாடுது தேடுது உன்னை அது என்ன பொழுதானா போதும் துணை ஒண்ணு இவளுக்கு, பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும். இளங்காடு ஆட்டம் விடிஞ்சாதான் போதும். நிலா அது வானத்து மேலே வண்டானது ஓடத்து மேலே வண்டாடுது தேடுது உன்னை கொய்யாலோ அது என்னாலோ.
சின்ன கிளிகள் பறந்து கவிதைகள் பாடு ராகம் ஒரு தாளம் என்று சேரும் நேரம் இந்நேரம் பூ பூக்கும் மாசம் தெய்வாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வச்ச மஞ்சள மஞ்சள என் தங்கச்சி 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 நஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் நீ நங்கச்சி நங்கச்சி நங்கச்சி. மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்குமா?
ஆனா இவ எப்போதுமே அழகா இருப்பா. ஆனா அவளை விட நீ ரொம்ப அழகா இருக்கியே.
அதெல்லாம் நல்லா வச்சு அமுக்கணுமா?
ஏய் முகம் ரொம்ப அற்புதமா இருக்கீங்க. உங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. ஏமா நல்லா இருக்கியா? நீ சந்தோஷமா இருக்கியா? ஏடி நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்குமா?
சந்தோஷமா இருக்கியா?
சந்தோஷம் இல்லம்மா, இப்ப அந்தோனியோட இருக்கேன்.
ஆரோக்கியத்தோட இருக்கியா? ஏய்
ஆரோக்கியத்துக்கு முடியலம்மா,
என்னடி பட்டுன்னு இப்படி சொல்லிவிட்ட?
அந்த ஆளுக்கு முடியல. முத மாதிரி செல்ஃப் எடுக்கல.
எனக்கு அதெல்லாம் இப்ப ரொம்ப முக்கியம். ஆரோக்கியத்தோட இருக்கியா அப்படின்னா உடல் ஆரோக்கியம், கை கால் ஆரோக்கியம், வேற எந்த ஆரோக்கியம்?
அந்த ஆரோக்கியமா? நான் மெக்கல மருமை ஆரோக்கியத்தை விட்டுட்டு வேற ஆளு பிடிச்சிருக்கேன் இப்ப.
ம் ஆரோக்கியம், அந்தோணி, சோசப்பு, இதா கிடக்கு இருக்கிற வேலை.
அப்பா
ஆமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது.
சரிங்கம்மா.
அப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாரே, கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
என்னம்மா சொன்னாரு? நீ வாடி, இல்லை நாடாம கொத்த மாதிரி நிக்கிற.
கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
சரிங்கம்மா.
காட்டுக்குள்ள போனாலே சிங் பெரிய பெரிய மிருகங்களா இருக்கும், அதுகளை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கும் அப்படின்னு சொன்ன பொழுது அப்பா சொன்னாரு, அம்மா நீ மட்டும் போக வேண்டாம், அண்ணன்மார்கள்.
ஆமா சிங்கம். சரிங்கம்மா. எனக்கெல்லாம் பயமே இல்லை,
ஏண்டி ஏய்
நானே பெரிய சிங்கம் தானே.
என்ன ஒரு மாதிரி நிக்கி, என்னது ஏப்பா இவ ஒரு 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 டைப்பாவே நிக்கிறாளே.
சிங்கம் கிடையாது.
ஏன் நம்ம பேச்சு வார்த்தை வச்சு? ஏய் இங்க என்ன? ஏய் இங்க என்ன மிலிட்டரிக்கு ஆள் இருக்கிறாங்க, அப்படி வரப்பா நிக்கிற?
என்னடி அது வானத்தை பார்த்தாப்புல இருக்குது?
நல்ல ஒரு என்ன பின்னாடி அடி வாங்கிட்டே என்ன இப்படி குமிச்சு நிக்கிற? என்ன வயிறு தள்ளி கிடக்குற?
என்னதான் சொல்ல வர பொதுவா?
அதைத்தான் சொல்லு.
அம்மா தூங்குறீங்களா? டீ சாப்பிட்டு தூங்குறீங்களா?
நான் ரொம்ப ஒரு சிக்கல்ல நின்னுகிட்டு இருக்கேன்.
ஏமா என்னம்மா சிக்கலு?
சரி இருக்கட்டும், அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏண்டி உங்களுக்கெல்லாம் சந்தோஷமா இருக்குல்ல? கொஞ்ச நேரம் இடத்த வர்ணிக்கலாமா?
சந்தோஷமா இருக்குமா? வர்றீங்க.
அடடடடடட, இங்க பாரு.
கூத்து குலுங்கு நந்தவனம்.
ஏய் என்னடி பரன் மல்லாக்க கிடக்கு?
ஆ பாருங்க, முடியல படகுக்கு.
ஏய் முடியலையா? நேத்து ஒரு அண்ணன் இந்த டாப்பை கொண்டு இந்த பக்கம் கட்டிட்டாரு.
சூப்பர்.
விடிய விடிய அவர் படுத்தி வச்ச பாடு.
அன்னைக்கு
ஆனா இன்னைக்கு ரொம்ப எல்லாமே சிறப்பா இருக்கு, அம்சமா இருக்கு.
சரிங்கம்மா.
அதனால இந்த இடத்த வர்ணிக்கணும் அப்படின்றதுக்கு முன்னாடி ஒன்னே வர்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ போடுங்க.
நாலரை வைங்க, நாலு. அழகிய விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகனே, அழகிய விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகனே, ஏ ராஜா வா வா, ஏ ராஜா வா வா, இதய தாகம் அது தனிய நேரம் அது கவிதை பாடி வருவான். அழகிய விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகனே, அழகிய விழிகளில் அறுபது கலைகளும் எழுதிய திருமகனே. கட்டிக்குள் உயிரோடு ஒட்டிக்குள் பட்டுப்போல் மெதுவாக தொட்டுக்குள், கட்டிக்குள் உயிரோடு ஒட்டிக்குள் பட்டுப்போல் மெதுவாக தொட்டுக்குள், தழுவிடும் தழுவிட வரும் கண்ணுக்கு காவல்துறை வா கைதாங்கும் ஆகில் வரை, கண்ணுக்கு காவல்துறை வா கைதாங்கும் ஆகில் வரை, என்ன சிராசாத்தி உன்னோடு நாடும் விடையும் வரை அமுதம் சுரை பாடி சொன்னாலே வெள்ளம் வரும். அழகிய விழிகளில் அறுபது கலைகள் எழுதிய திருமகன்.
கிளி நீ பன்னீர் அள்ளித்தளி, என்னாசு செல்ல கிளி நீ பன்னீர் அள்ளித்தளி, என்னாசு ராசாத்தி உன்மொழி ஞானம் விடையும் வரைக்கும் அமுதம் சுரைக்கும் அம்மாடி சொன்னாலே வெட்கம் வரும் பழைய ராஜா வா வா ராஜா நீ வா வா. இதய தவழ்கம் அது தனியில் நேரம் அது கவிதை பாடி வருவாய்.
ஆமாம்மா இரு. ஆமாம் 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 ஆமாம், நீங்க அழகா பண்ணீங்க. எங்கே நீ பாருங்க என்ன பாட்டு சூப்பர். ஆ
என்னது? அப்ப என் பாட்டு கெடுக்கணும் தானே நீ வாங்கி பாடியிருக்க?
கெடுக்கல, எனக்கு தெரிஞ்சது அதுதான்.
உன்னை யாரு பாட சொன்னா?
நீங்க இருந்தாலும் கஷ்டப்படக்கூடாது. ஒரு தோழி ஒரு தலைவி,
அடட, ஏன்னா அவ வந்து எனக்கு உயிர் தோழியா இருந்தாலும் நீ என்னைக்குமே எனக்கு மதிப்பிற்குரிய தோழி, மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தோழி இல்லையா?
அதான வேற எதுவும் சொல்லுவீங்களான்னு பார்த்தேன்.
அதனால உன்னுடைய அழகு,
வண்டு போயிடுச்சு இழுத்து போட்டு.
அதனால இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எப்படியெல்லாம் வர்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் தெரியுமா?
சரிங்கம்மா,
துள்ளுவதோ இளமை, துள்ளுவதோ இளமை.
சொல்லிட்டு.
ஆமா ராஜா. துள்ளுவதோ நீராடை ஓடும் பாலாடை நீராடை ஓடும் பாலாடை நானாகி ஆடவோ, நானாகி ஆடவோ, பாடாத போது தேடாத நாளில் நாடெல்லாம் அள்ளவோ, நாடெல்லாம் துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே தினமை, அத்தனையும் புதுமை.
காணாதே மனம் நீ காணும் காணாதே மனம் நீ காணும் போது வாய் பேச தோன்றும், வாய் பேச தோன்றும். ஆடோடு மென்மை ஆடாத போது, ஆடோடு மென்மை ஆடாத போது நாளெல்லாம் கூடமோ நாளெல்லாம் துயிலுவதோ இளமை, தேடுவதோ தனிமை, அள்ளுவதே திறமை, அத்தனையும் புதுமை. எங்கேயும் எப்போதும் சந்தோஷம் சங்கீதம் காத்திருங்கள் கட்டழகு வட்டமிடும் பட்டிரு தொட்டதிடம் அத்தனையும் தங்கம் அங்கே தங்கம். ஆடணும் சோ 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 சோ.
ஓ
அது எத்தனை பறவைகளை விரட்டணும், விளையாண்டுக்கிட்டே இருந்துட்டோம்.
ஆமாமா,
ஆரிய கூத்தாலும் காரியத்தை அப்பா சொன்ன மாதிரி அவசரப்பட்டு கல்லை எடுத்து கம்பை எடுத்து பறவைகளை சேதப்படுத்திடாம வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை கானம்பாடி விரட்ட வேண்டும்.
காரியத்துல கண்ணா இருக்கணும். கணம்படி.
அப்படி விரட்டும் பொழுது அந்த பறவை இங்கிருந்து என்ன பண்ணணும்?
ஆமாமா,
என்ன நீ ஏன் நீ என்ன நக்கல் பண்ணிட்டியா வள்ளியம்மாவ?
அப்படியே பறவையெல்லாம் ஓடி
ம் விரட்டிடலாமா?
பறவை விரட்டிடுமா?
ஏமா விரட்டிடலாமா? ம் ஆ
எப்ப நீ அம்மா அவ என்ன நினைச்சிட்டு இருக்கானா, நீங்க எப்ப வரட்டுவீங்க, நான் எப்ப போய் கங்காத்துறது தெரியுதா இல்லையா?
கரெக்டா சொல்றீங்க சார்.
ஏ நீ அந்த விஷயத்துல நீ ரொம்ப கைதேர்ந்தவடி நீ. அதனால பறவை விரட்டிடலாமா?
போங்க.
ஆலோலம் ஆலோலம் அழகான பச்சைகளே ஆலோலம். ஆலோலம் ஆலோலம் பட்சிகளே ஆலோலம், காண கருங்குகிலே ஆலோலம்,
ஆலோலம்
காண கருங்குகிலே ஆலோலம், கட்டப்பரா கூட்டங்களே ஆலோலம், கட்டப்பரா கூட்டங்களே ஆலோலம், ஆலோலம் ஆலோலம், அழகான பட்சிகளே ஆலோலம். பறவைகள சிறு கூட்டங்களே கையிலே கவனித்து பாருங்களே. பறவைகள சிறு கூட்டங்களே கையிலே கவனித்து பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா,
உங்க சொத்து மேல எந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல எந்த ஆசையா, ஆரவாரம் செய்வது உங்க வசை, நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க வசை. இந்த பறவைகள்லாம் போகவில்லை. இந்த பறவைகள் போகாததுக்கு என்ன காரணம்?
ஏய், என்னடி பண்ற?
ஏய், யார கூப்பிடுற?
பணியில இருக்காம பணியில இருக்காம போங்க. சளி
ஏய்
விஷ பணி போங்க விட்டு எனக்கு.
ஏய் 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 இந்தாடி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் கூட்டத்தை பார்க்குறோம், நீ நாடகத்தை கலைக்க பார்க்குறியா?
என்னடி எல்லாத்தையும் மிரட்ட வந்திருக்கீங்க வாடிக்கு.
ஆ,
சளி பிடிச்சின்னா பாவம், விஷம் பணி
ஐயோ, உனக்கு எவ்வளோ அக்கறை பாரு. ம், இல்லை அதுதான் இல்லை, உனக்கு எதுவும் தூக்கம் வருதா?
பாவம். அதெல்லாம் நீங்க
உள்ள போய் தூங்கணுமா இல்லை எப்படி?
இல்ல போங்க. சளி பிடிச்சிருக்குமா பாவம்.
இந்த பறவைகள் போகாததுக்கு என்ன காரணம்? எந்த குறை இருந்தாலும் கண்ணன் குறை இருக்கக்கூடாது, யாரு குறை இருந்தாலும்.
ஏதோ குறை இருக்கு. ஆமா, மாறி கடை இருக்கப்பல.
அதனால உள்ள போய் சாமி வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே அவங்க காலில் விழுந்து எதுக்குடி செருப்பு?
சரிம்மா.
ஏடி அறிவு கட்ட வேலை, செருப்பை கலாங்கிறியா? அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். அப்படியே களவாண்டாலும் ஜோடியா எடுத்துக்கிட்டு வந்துருக்கோம்.
ம் நிறைய தேவைக்கார வீட்டுல தனித்தனியா தூக்கி வச்சுட்டாங்க செருப்பை.
எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. ஆளோலம் சோ.
சோ.